டேய், நான் கொஞ்ச நஞ்ச சேட்டை செய்ய போறது இல்ல. நீ என்னென்ன செய்யணும்? இது நம் பாட்டன் கோனேரிக்கோன் கோட்டை, மீட்க போடு ஒரு ஓட்டை, கொடு என்கிட்ட நாட்டை, அதுக்கப்புறம் பார்ப்பாய் என்னுடைய சேட்டை. ஜாலியா இருக்குல்ல? இப்ப நீ பாரு, யாராவது மராட்டிய கோட்டைன்னு உள்ள வர சொல்ல பார்ப்போம். பேனா வச்ச கதை தான் இப்ப. தம்பி இங்க பாரு தம்பி, எவ்வளவு பெரிய கோட்டை இருந்தாலும் வாசல்ல ஒரு தளபதி நிப்பான் தம்பி காவலுக்கு. அந்த தளபதி பிரபாகரன் மகன் நான் தான் நிப்பான். அந்த வாசல்ல ஒரு கருப்பு நிக்கிறான்ல, அவன் யாரு? வந்தான். நீ ஒன்னும் செய்ய முடியாது. டேய், நான் தான் சொல்றேன், நீ இந்த காட்டுப்பள்ளியில துறைமுகம் கட்டு, கட்டிரு கட்டிரு. இந்த பரந்தூர்ல ஏர்போர்ட் கட்டிரு, கட்டுப்பா கட்டு பாப்போம். வாய்ப்பு இல்லை ராஜா.